Hello friends, நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறது மஹேந்திரா எலக்ட்ரிக் வாகனம் ஒன்று, அதாவது ஆட்டோ முச்சக்கர வண்டி தான். இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இப்போ மஹேந்திரா பேலியகொடையில். பாருங்கள், நல்ல வடிவ அமைச்சிருக்காங்க. நல்ல இட வசதியெல்லாம் நல்லா இருக்குது. Travel Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நாங்கள் மேலும் மேலும் வீடியோ போடுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் விளங்கும். மஹிந்திரா லொரியும் இருக்குது, மஹிந்திரா லொரி இருக்குது, அதுவும் எலக்ட்ரிக் தான். பேலியகொட நீர்கொழும்பு ரோட்டில் தான் அது இருக்குது. சிங்கருக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குது. பேலியகொட போலீஸ் தாண்டி சிங்கருக்கு பக்கத்தில். ஆ
මේන් වර්ක්ෂොප් එක මෙතන.
ஆ
මේ ස්පෙයා පාර්ට්ස් ඔක්කොම අපි කරනවා.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Travel Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நாங்கள் ஃபுல் வீடியோவில் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரேன்.